வாழ்க வளமுடன். இன்றைக்கி சாதா ப்ளவுஸ் எப்படி கட்டிங் நான் போடுறேங்கிறத நீங்கள் பாருங்கள். என்னுடைய மெத்தடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வந்து வேறு வீடியோ பார்த்துருக்கீங்க, அவங்க வேறு மெத்தடில் கட்டிங் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கட்டிங் மெத்தடும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணிவிட்டு எப்போவுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணால் தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு ஃபினிஷிங் வந்து நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா அங்கங்கே சுருக்கம் நின்றுடும். அதனால் ஃபஸ்ட்டு அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணிவிட்டு இப்போ எப்போவுமே டிசைன் வருதுன்னா அந்த டிசைன் எந்த வாக்கில் இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இதில் டிசைன் வந்து எல்லா டைரெக்ஷனில் இருக்கிறதுனால நம்ம எப்படி வேணால் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஸ்ட்ரைப். இந்த ஸ்ட்ரைப் வந்து நமக்கு எப்போவுமே நம்ம தைக்கும்போது ப்ளவுஸ்லேயும் இது மாதிரி வந்ததுன்னா பார்க்கறதுக்கு அவங்க லீனாக தெரிவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம இந்த ஸ்ட்ரைப் வந்து நம்ம எப்படி ஸ்டாண்டிங் லைன் வர்ற மாதிரியே நம்ம வச்சு தைச்சிக்கலாம், கட் பண்ணிக்கலாம். இந்த தேவையில்லாத இந்த கிராஸ் இருக்குது, ஸோ அதை நேர் பண்ணுறதுக்காக ஒரு லைன் போட்டுருவோம். இது கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ ஃபோல்டிங் கீழே மடித்து தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 1.5 இன்ச், இது 1.5 இன்ச் அளவு, 1.5 இன்ச் அளவில் நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். இதில் வரக்கூடிய டாட், இந்த டாட்டுக்கு வந்து இது எவ்வளோ டாட் வச்சுருக்காங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஒவ்வொரு ப்ளவுஸில் ஒவ்வொரு மாதிரி டாட் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ப்ளவுஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1/4 இன்ச் அளவு தான், அதாவது ரொம்ப கம்மியான அளவு தான், 1/4 இன்ச்சோட கொஞ்சம் தான் கூட. ஸோ கம்மியான அளவு தான் டாட் வச்சுருக்காங்க. ஸோ அப்போ நம்ம இங்கே 1 இன்ச்சுக்கு பதிலாக ஒரு பாயிண்ட் குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இங்கே கம்மியான அளவு தான் டாட் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ஒரு பாயிண்ட் குறைச்சி நம்ம இங்கே டாட்டுக்கு மார்க் பண்ணிக்குவோம். எதுக்காக இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ரெகுலராக நம்ம 1 இன்ச்சு தான் இங்கே டாட் பிடிப்போம். ஆனால் நமக்கு இங்கே அளவு ப்ளவுஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டாட்னுடைய அளவு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம இங்கே கம்மியான அளவு பிடிக்கிறோம்.
பேக்கோட அளவு இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் ஒன்று மேலே ஒன்று வச்சு இது மேலே வச்சு எவ்வளோ இருக்குதோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ blouse ஹைட் பார்க்கலாம். blouse ஹைட் வந்து மேலே இந்த இடத்துல ஷோல்டரும் கீழே இந்த டாட் பிடிச்சிருக்க இடத்தையும் பிடிச்சி நீங்கள் ஹைட் மார்க் பண்ணுங்கள். அதுலேருந்து ஒரு அரை இன்ச் மேலே இப்போ மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது இந்த ஆம்ஹோல் ஹைட் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் லைட்டாக கிராஸ் பண்ணிக்குவோம். எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணலாம். இதுலேருந்து ஒரு அரை இன்ச் மேலே வரணும். அவங்க 5.5 இன்ச்சு வந்து ஆம்ஹோல் ஹைட் வச்சுருக்குறாங்க. இப்போ பேக் சைடு வந்து எவ்வளோ அவங்களுக்கு வந்து பாடி லூஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். பாடி லூஸ் பார்க்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த இடம் வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் இழுத்தீங்கனாலும் இழுக்கும், சரிங்களா? இவ்வளோ அளவு வச்சிங்கன்னா ரொம்ப என்னாகும், உங்களுக்கு blouse லூஸாக போய் இங்கெல்லாம் தூக்கும், ஓகேங்களா? ஸோ இது அதனால் இது எவ்வளோ தூரம் நம்மளால் குறுக்க முடியுதோ குறுக்கி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நெளியக்கூடாது. இது ஸ்ட்ரைட்டாக இந்த ஷேப் வந்து கரெக்டாக உட்காரணும், குறுக்கணும். அதே சமயம் இந்த மாதிரி நெளிவு எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னா இங்கே குறைச்சி வச்சுருக்கோன்னு அர்த்தம். இது கணக்காக வச்சுக்கோங்க. இது கணக்காகவும் உட்காரணும், அதே சமயம் குறுக்கணும், இழுக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த அளவு தான் கரெக்டான அளவாக இருக்கும். 19, அதாவது 38, 19 இன்ச்சுனா 19ல் பாதி 9.5. ஸோ 9.5 வைக்கலாம்.
இப்போ பேக் நெக்கு இறக்கம் எவ்வளோ வச்சுருக்காங்கிறத இந்த சென்டர் பாயிண்ட் பிடிச்சிக்கோங்க. இந்த ரெண்டு இதையும் பிடிச்சி சேர்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இல்லைன்னா இங்கே ஷோல்டர்லேருந்து நீங்கள் இது பண்ணலாம். ஷோல்டர்லேருந்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சென்டர் பாயிண்ட் வந்துடும். இந்த சென்டர் பாயிண்ட் பிடிச்சிக்கோங்க. எவ்வளோ இருக்கோ அதே அளவு வச்சுக்கலாம். இந்த கஸ்டமர் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது எப்போவுமே வந்தால் அவங்க சொல்கிறாங்கன்னா ஒரு நோட்டு போட்டு அவங்க பேர் போட்டு எழுதி வச்சுருங்க. இவங்க பேர் மலர். இவங்க தான் சொல்லியிருக்காங்களா? ஓகே, இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து ஷோல்டர் வந்து லூஸாக கழண்டு கழண்டு வருதுங்கிற கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, இந்த அளவு ப்ளவுஸில். ஸோ அதை இதில் கரெக்ட் பண்ணி தைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு வந்து 9.5 இன்ச்சு பாடி லூஸ் வச்சோம் அப்படின்னா இங்கே 2.5 வச்சா போதும். ஷோல்டர் வேறு லூஸ் வருதுங்கிறாங்க. ஸோ 2.5 வச்சா கரெக்டாக இருக்கும். ஷோல்டர் லூஸ் வருதுன்னா இந்த இடம் வந்து அவங்க 2.75 வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒரு 1/4 இன்ச்சு முன்ன தள்ளி 2.5 வச்சுக்கோங்க. 2.5லேருந்து இந்த இடத்துல ஒரு மடிப்பு 1/4 இன்ச்சு இந்த இதுக்கும், இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சும், இந்த தையலுக்கு இங்கிட்டு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. கரெக்டாக 5.5 வருது பர்ஃபெக்டாக. ஓகேங்களா? ஸோ அதே 5.5 இங்கேயும் வைக்கிறோம். ஆம்ஹோல் ஹைட்டு மேக்ஸிமம் ஷோல்டருடைய டோட்டல், அதாவது இந்த நெக்கோட சேர்த்து மொத்த அகலமும் வந்து மேக்ஸிமம் 1 hour ஒரு அரை இன்ச்சு வேணால் முன்ன பின்ன இருக்கும், அதுக்கு மேலே முன்ன பின்ன இருக்காது. ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு முன்ன பின்ன வச்சுக்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து 1 இன்ச்சு மட்டும் இந்த இடம் கிராஸ் பண்ணால் போதும். 1.5 இன்ச்செலாம் பண்ணாதீங்க, 1 இன்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோ. அதில் 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸ் விட்டுரும். அதுதான் பேக் கட்டிங். இப்போ இங்கே வந்து நெக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே மேலே 2.5 வச்சோம் இல்லைங்களா, கீழே வந்து 2.75 வைக்கலாம். 2.75 to 3 வரைக்குமே வைக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு 2.75 ட்ரை பண்ணுவோம். ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச்சு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பின்னாடி அகலம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த இடம் வந்து நம்ம வெளியே தள்ளிக்கிட்டே போகலாம். இப்போ இதை செக் பண்ணிக்குவோம்.
நல்லாவே அகலம் தள்ளியிருக்காங்க, தெரியுதுங்களா? ஸோ இன்னுமே 3 இன்ச் வரைக்குமே நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க இங்கே மேலே 2.75 வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே 3, 3.25 வரைக்குமே அவங்க அகலம் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? போதும். ஓகேங்களா? இதோட கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு கம்மியாக இருக்குது. இது எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அவங்களுக்கு தான் ஷோல்டர் ஃபால்ஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம இங்கே உள்ள தள்ளிட்டனால இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இதுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணுறோம்னா ஷோல்டர் ஃபால்ஸ் ஆகும். இதுக்கு மேலே அகலம் தள்ளுறோம் அப்படின்னா இந்த பக்கம் லூஸ் கொடுக்கும். ஓகேங்களா? அவங்க அந்த கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கனால இதோட நிறுத்துறேன். இல்லைன்னா இதில் என்ன அளவு இருக்கோ இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே கட் பண்ணிடலாம். அங்கங்கே கட் மார்க் பண்ணிக்கிட்டு எங்கே தைக்கணுமோ அங்கே கட் பண்ணி மடக்கிடலாம். இது பேக் கட்டிங். ஓகேங்களா? இப்போ பேக் கட்டிங் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறேன்னு போடுறேன். இது வந்து மெயின் கிளாத் அப்படிங்கிறனால நம்ம ஈக்குவலாகவே போட்டுக்கலாம். அப்படி ஜாயின் வருதுன்னா இந்த பக்கம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்லீவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது நம்ம ஃபோல்ட் பண்ணி அடிக்கணும். ஸோ 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டால் போதும், 1.5 இன்ச்சு தேவையில்லை. ஏன்னா வந்து நம்ம அப்படியே ஃபோல்டு பண்ணி ஒரு 1/2 இன்ச் அளவு உள்ள மடக்கி மறுபடியும் ஒரு 1/2 இன்ச் அளவு உள்ள மடக்கி நம்ம உள்ளே நம்ம மிஷின்லேயே அடிச்சிடுவோம், ஹெம்மிங் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ்க்கெலாம் ஹெம்மிங் பண்ண தேவையில்லை, நம்ம மிஷின்லேயே அடிச்சிடலாம். அது பார்க்க உள்ள லைனிங் கொடுத்து வச்ச மாதிரி நீட்டாக இருக்கும். இந்த இதில் அடிச்சிருக்காங்க பாருங்கள், இதே மாதிரி. ஸோ இதனுடைய கை நீளம் என்ன அளவு இருக்கோ அதை வச்சிடறோம். ஸோ இதுலேருந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். எதுக்காக இந்த 1 இன்ச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் வரக்கூடிய உள்ளே தைக்கக்கூடிய சீம் அலவன்ஸுக்கும் இங்கிட்டு சீம் உள்ளே போகிறதுக்கும் நம்ம சேர்த்து 1 இன்ச் எக்ஸ்ட்ராவே வச்சிடறோம். நம்ம ஆம்ஹோல் சுற்றளவு எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்கணும். கரெக்டாக 9 வருது. அப்போனா 8.5 வந்து இதில் வரணும். இப்போ இதில் எவ்வளோ வந்து நமக்கு வந்து குறைச்சி வச்சுருக்காங்க, இந்த இடத்துக்கு இங்கே எவ்வளோ குறைச்சி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். 6.5. இது இப்படியே இந்த பக்கம் வச்சோம்னா தெரிஞ்சிடும். 3 இன்ச் அளவு, ஒரு 3 இன்ச்சுக்கு பக்கமாக அவங்க குறைச்சிருக்காங்க. 7.25 வச்சுக்கிட்டோம்னா இது கரெக்டாக வரும். இப்போ நமக்கு 8.5 வரணும். இந்த கிராஸ் வந்து 8.5 வரணும். இதில் ஆனால் 7.5 தான் இருக்குது. ஸோ இது 8.5 கொண்டு வரணும். இந்த அளவு சரியாக இருக்கும்.
8.5 வந்துருச்சு. இப்போ 4.25, இதனுடைய மிடில் பாயிண்ட் 4.25. இதுலேருந்து இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, இதுலேருந்து இந்த பக்கம் அரை இன்ச்சும் நம்ம என்ன பண்ணணும், உள்ளே தள்ளி இந்த இது வரணும். இது மேலே அரை இன்ச்சுக்கு மேலேயும் அது அரை இன்ச்சுக்கு உள்ளேயும் வரணும். முன் பக்கம் வரக்கூடிய கை உள்ளே வரணும். இப்போ இதை அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணி ஒரு லைன் போடுவோம். அப்படியே இதை டச் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த லைனில் டச் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது லைனு இங்கே வந்து இந்த இடத்துல உள்ளே திரும்பிடுங்க. இதுலேருந்து ஒரு கால்வாசிலே உள்ளே விட்டு கீழே இறங்குங்க. உள்ளே இறங்கி அந்த லைன் அங்கே நம்ம போட்டிருந்த 1/2 இன்ச் உள்ளே இறங்கி போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதில் டச் பண்ணி இது கொண்டு போயிடலாம். ஓகேங்களா? இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போ எங்கெங்கே தைக்கணுமோ அங்கே கட் மார்க் போட்டுக்குவோம். இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த உள் பக்கம் கட் பண்ணணும் இல்லைங்களா, அதை கட் பண்ணிடலாம். இந்த ஷேப் வரணும். ஓகேங்களா? இந்த ஷேப் வந்ததுன்னா உங்களுக்கு உள்ளே அந்த அவங்க வந்து பெண்ட் ஆவாங்க. இது வந்து உடம்பு இருக்கவங்கள விட மேக்ஸிமம் பார்த்தா ஒல்லியாக இருக்கவங்களுக்கு வந்து நல்லாவே ஒரு பெண்டு கொடுப்பாங்க. முன்பக்கம் ஷோல்டர் அவங்களுக்கு பெண்ட் ஆகுதுன்னா அப்போ கம்பல்சரி நம்ம வந்து இது வந்து நல்லாவே குடஞ்சி எடுத்துக்கணும். ஓகேங்களா? அவங்க வந்து இல்லை, அவங்க வந்து பாடியாக இருக்காங்க, ஆனால் அவங்க பெண்ட் ஆகல, நல்லா ஸ்டிஃபாக ஸ்ட்ரைட்டாக நிற்கிறாங்க, அவங்க ஷோல்டர் வந்து முன்பக்கம் வரவே இல்லை, அவங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இவ்வளோ தூரம் குடையணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இதை பொறுத்து தான் அவங்களுடைய பெண்டு எப்படி இருக்குது ஷோல்டர், அதை பொறுத்து தான் நம்ம இந்த இடத்துல குடையிறது வரும். ஓகேங்களா? இப்போ ஸ்லீவு கட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு இது கிராஸ் போட்டுக்கலாம். இது என்ன கட் பண்ணியிருக்கோமோ அதே அளவு நம்ம சுற்றி வரோம் மார்க் பண்ணணும்.
தெரிய மாட்டேங்குது. பிங்க் கலர் யூஸ் பண்ணிருக்கு. ஸோ இதை சுற்றி வர நான் மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி கிராஸாக வருது இல்லைங்களா? ஏன்னா இதில் வேறு நம்ம இங்கே உள்ள டாட் பிடிப்போம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இங்கே ஒரு அரை இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவோம். இப்போ இதை எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு இந்த அளவை இது நேர் கொஞ்சம் மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஏன்னா ஃப்ரண்ட் கழுத்து வந்து மேலே இருக்கும் இல்லைங்களா பேக் நெக்கோட. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டா ஃப்ரண்ட் கழுத்து மேலே வரும். ஸோ அதெல்லாம் எடுத்துக்கிறோம். ரெண்டு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த அளவு அப்படியே கொக்கி இருக்கக்கூடிய அளவு சைடு தான் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு இறக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 6 தாராளம் 6.5லேருந்து 7 வரைக்கும் வைக்கலாம். இங்கே அங்கே 2.5 வச்சுருந்தா இங்கே 2.75 வைக்கலாம். அதில் 3 கூட வந்து கொண்டு வரலாம். ஓகேங்களா? இப்போ இதை வச்சு பார்க்கலாம் கரெக்டாக வருதுங்க. ஒரு 1/4 இன்ச் அளவு உள்ளே போயிடும். அளவு கரெக்டாக வருது. ஏன்னா இங்கே வந்து 1/4 இன்ச்சு உள்ளே போயிடும். ஆனால் இதோட கொஞ்சம் மேலே இது பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்பவும் நம்ம வந்து இறக்கிடக்கூடாது. ஒரு 6.75 அளவுக்கு நம்ம மேலே கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? இந்த அளவு வச்சுக்கோ.
இந்த அளவு எவ்வளோன்னா 6.75 வரும். 6.5க்கும் ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? 6.75 வரும். என்ன அளவு எடுக்கிறோங்கிறது நம்ம நோட்டில் கம்பல்சரி எழுதிக்கணும். இப்போ அதுலேருந்து இந்த எவ்வளோ இது இறக்க வச்சுருக்காங்க. இப்போ உள்ளே இதுக்கு அரை இன்ச்சு, இதுக்கு அரை இன்ச்சு. ஏன்னா இங்கே பாருங்கள், இதில் ஒரு அரை இன்ச் பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஒரு கால் இன்ச்சு, கால் இன்ச்சு மடிக்கையில் அரை இன்ச் ஆகிடுது. இங்கே ஒரு கால் இன்ச். ஸோ டோட்டல் 1.25 இன்ச்சு நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு கீழே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இந்த 1.25 இன்ச்சு மேலே போயிடும். இந்த அளவு தான் நமக்கு பட்டி வரும். ஓகேங்களா? இந்த அளவு தான் நமக்கு பட்டி வரும். நம்ம இல்லை எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் இந்த இடம் மட்டும் இறக்கி பட்டி முன்பக்கம் 3 இன்ச் கொண்டு வரலாம். இல்லை நிறைய இருக்கிறவங்களுக்கு சில பேர்த்துக்கு நம்ம இந்த பட்டி முன் சைடு இருக்கக்கூடிய பட்டி அளவு வந்து கொஞ்சம் மேலே ஏற்றியும் கொண்டு வந்துக்கலாம். அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை பொறுத்து பண்ணணும். இந்த முன்பக்கம் வரக்கூடிய பட்டி நம்ம பின்பக்கம் இருக்கக்கூடிய ஹைட் வச்சு தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு எவ்வளோ அப் அண்ட் டவுன் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிலாம் கரெக்டாக பண்ணிக்கோங்க. இந்த சைடில் வரக்கூடிய பட்டி தான் நம்ம பின்பக்கம் பேக் கிளாத்தினுடைய அளவு வச்சு நம்ம கரெக்டாக அதனுடைய அளவுக்கு ஈக்குவலாக வரும். இந்த இடத்துல கொக்கி சைடு வரக்கூடிய பட்டி அளவு வந்து உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து அவங்க மாற்றிக்கலாம். சில பேர் அது சின்னதாக வேணும்பாங்க, ஆனால் ப்ளவுஸ் பின்னாடி ஹைட் நல்லா வேணும்பாங்க. ஸோ பின்னாடி ஹைட் கொடுத்து முன்னாடி பட்டியினுடைய அளவு கண்டிப்பாக குறைக்க முடியும். ஸோ இவங்க ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். 13 இருக்குது. 13 கரெக்டாக இருக்கும். ஸோ 12.5 கரெக்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. 13 அதிகமாக இருக்கும். இது வேறு, இதில் 13னா இது கண்டிப்பாக இதில் 12.5 வச்சா போதும், ஏன்னா இழுவு கொடுக்கும். இந்த அளவு 3 வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சம் மேலே இது எடுத்துக்கோ, ரொம்ப இறக்கமாக இருக்குது. இந்த அளவு இது பார்த்துக்கிட்டிங்கன்னா 2.5, 1.25, 1.25, 2.5 வச்சுக்குவோம்.
இப்போ இதில் கொஞ்சம் உள்ளே போய் வாங்கி கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உள்ளே ஒரு 1/2 இன்ச்சு கொஞ்சம் கம்மியாக ஒரு 1/2 இன்ச் அளவு உள்ளே போயே வாங்கிக்கோங்க. கட் பண்ணிக்குவோம். ஃப்ரண்ட் கட்டிங்க்கு அதான் அளவு மார்க் பண்ணிடுச்சு. இப்போ கட் பண்ணுறதான். எங்கெங்கே தைக்கணுமோ அங்கே கட் மார்க் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஃப்ரண்ட் கட்டிங் முடிஞ்சுது, ஸ்லீவ் கட்டிங் முடிஞ்சுது, பேக் கட்டிங் முடிஞ்சது. ஸ்லீவுக்கு எக்ஸஸ் இங்கே ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிக்குவோம். ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணணும் ஸ்லீவுக்கு. இது ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணிக்கிறோம். ஸ்லீவ் முடிஞ்சது. இப்போ பட்டிக்கு வந்து தைச்சிட்டு கடைசியாக நம்ம பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this channel.